ஒரு குழந்தை பாருங்கள் விளையாண்டுட்டுருக்கு, நேராக ஓடி சென்று அந்த கேட்டின் மீது ஏற ஆரம்பிக்கிறது. அந்த குழந்தையின் தாத்தா வந்து பேப்பர் படித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தில் வந்து குழந்தையை அவர் கவனிக்கலை. அவருக்கு தெரியலை இந்த மாதிரி குழந்தை கேட்டில் ஏறிட்டுருக்குன்னு. இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அந்த கேட்டினுடைய அந்த உச்சிக்கு, அந்த எண் பகுதிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை தவறி விழ வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கிட்டே இருங்க. டக்குன்னு அவர் பார்த்துட்றாரு. ஸோ பார்த்த உடனே பதறி போய் அந்த குழந்தைய அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு என்ன பண்ணுதுன்னு சொல்லி தூக்கிடுறாங்க. ஸோ குழந்தைகள் பொதுவாக பார்த்திங்கன்னா அசாதாரணமான செயல்களை வந்து சாதாரணமாக செய்யக்கூடிய திறன் உள்ளவங்க தான். அந்த குழந்தைகள் என்னன்னாலும் ஏறும். நிறைய பதிவுகளை பார்த்துருப்போம். அந்த பில்லர்ஸில் ஏறுறது, சுவற்றில் ஏறுறது, அந்த திறன் வந்து அந்த குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து கவனமாக இருக்கணும். அந்த குழந்தைங்க எங்கே போகிறாங்க, எங்கே ஏறிட்டு இருக்காங்கிறது கவனமாக நம்ம பார்க்கலன்னா கண்டிப்பாக குழந்தை வந்து கீழே விழ வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவு பார்ப்பதற்கு வந்து நமக்கு வியப்பை ஏற்படுத்தினாலும் அது கூட சிரிப்பும் ஏற்படுகிறது. அதே அத்தோடு நம்ம வந்து இந்த பதிவின் மூலமாக நமக்கு கவனமாக இருக்கணுங்கிறது நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பதிவு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.